ஹலோ வாத்தி ஃபேமிலிஸ், நம்ம சொந்த ஊருக்கு வந்தாச்சு. இங்கே கோயில் நோம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பெருமாநல்லூர், திருப்பூர் பெருமாநல்லூரில் கொண்டத்து காளியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வந்தாச்சு. சொந்த ஊரில் எனக்கு ஒரு நோம்பி, அதனால் சரி ட்ரெயினில் வந்து இங்கே வந்திருக்கேன். சென்னையில் தான் சேவாக இருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். சரி, திருப்பூர்லேருந்து இப்போ பஸ்ஸு கிடைக்காம நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸு கிடைக்காம வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன ஒன்று அப்படின்னா, மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு வெளியூருக்கு போகிறது அப்படின்னா வெளியூருக்கு போயிட்டு வரது வந்து ஈஸி தான். அதாவது போயிட்டு நம்ம ஊருக்கு போகிறது ஈஸி. ஆனால் நம்ம ஏரியாவுக்கு போகிற பஸ்ஸு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது கிடைக்காம கடுப்பாகும், எப்போலாம் அந்த பஸ் வரும் அப்படின்ட்டு. இந்த விடிய காலைல வெயிட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தூக்கமும் வரும், கடுப்பும் வரும், எல்லாமே வரும். பட் நம்ம பஸ்ஸு மட்டும் வரவே வராது கரெக்டான டைமுக்கு. ஆனால் நம்ம ஊரில் இருக்கும்போது கண்டிப்பாக எல்லா பஸ்ஸும் வந்துடும். இன்னொன்று என்னென்னா, இது திருப்பூரா இல்லை வந்து ஊப்பியா உத்தரப்பிரதேஷா அப்படிங்கிற மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது. இல்லை டெல்லியில வந்துட்டோமா அப்படின்னு ஒரு தப்பாக ஏதாவது ட்ரெயின் ஏறிட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஹிந்திக்காரன்ட்ட போய்ட்டு அட்ரஸ் கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஹிந்திக்காரன்ட்ட அட்ரஸ் கேட்குற நிலமை ஆகி போச்சு இப்போ இருக்கிற நிலமையில. எனக்கு எப்படி சொல்கிறது, அங்கே நிறைய அங்கே நிறைய தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இது எப்படி போகிறது, நமக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு ஹிந்திக்காரன்ட்ட விட்டு கேட்க வேண்டியதாக இருக்குது. பையன் எனக்கு தமிழ் தெரியாது. காலப்போக்கில் அப்படியே நம்ம நாட்டை அப்படியே அவங்க நாடாக ஆக்கிடுவாங்க. இதுக்கு அப்படி தமிழ் பேர்லாம் அப்படியே ஹிந்தி பேர் ஆக்கிடுவாங்க. இங்கே ஹிந்திக்காரங்க ஆட்சியில் இப்போ டிஎம்கே ஆட்சியில் இருக்குது ஸ்டிக்கரை போட்டிருக்காங்க. ஹிந்திக்காரங்க ஆட்சியில் இருக்கிற மாதிரி ஒரு ஏதாவது ஒரு ஸ்டிக்கரை போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ வாத்தி ஃபேமிலிஸ், புகழ்பெற்ற கொண்டத்து காளியம்மன் கோயில் திருவிழா அப்படிங்கிறது வந்து திருப்பூரில் ஒரு மூணாவது பட்ச கோயில். அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மூணாவது பட்ச கோயில் வந்து சொல்லுவேன். ஏன்னா அந்த ஊரில் தான் நான் பிறந்தேன். இந்த அந்த பிறந்த ஊர் கோயில் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த திருவிழா அப்படின்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம நம்ம திருவிழா அதிகம் அதிகமாக போய் வளர்ந்ததுனால வந்து இந்த திருவிழாவுக்கு நம்ம வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்போ மாசம்பலத்தில் சேர்ந்திருக்கேன். மாசம்பலத்தில் வந்துட்டு இப்போ வந்து திருப்பூருக்கு வந்து இப்போ வந்தேன். நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த இப்போ என்னென்னா இன்றைக்கி டேட்டு வந்து என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா பங்குனி மாதம் ஆறாம் தேதி. இன்றைக்கி என்ன ஆறாம் தேதி நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி வந்து பொங்கல் வைக்கிற நாள். ஆனால் பொங்கல் என்னென்னா வருஷம் வருஷம் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. ஏன்னா பொங்கல் வைக்கிற டைம் வந்து மழை பெய்யாது. பட் இப்போ வந்து வெளியே ஃபுல்லாக மழை பெய்யுது. என் வீட்டு பக்கத்தில் தான் கோயில் அப்படிங்கிறனால வந்து வெளியூர்லேருந்து நிறைய மக்கள், வெளி மாநிலத்துலேருந்து வெளியூர்லேருந்து நிறைய மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு இப்போ நான் அந்த டைமில் போக முடியல, ஏன்னா மழை இருக்கனால என்னால் போக முடியல. இப்போ அங்கே இருக்கவங்களாம் என்ன ஒரு நிலமையில இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு நீ பொங்கல் வைக்கிறனால இன்றைக்கி வைக்கலாம் நாளைக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இன்னும் நாளைக்கே வைக்கலாம், அதனால பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. பட் இந்த வெளியூர்லேருந்து வந்திருக்கவங்க என்ன கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இந்த வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. அதாவது பொங்கல் வைக்கிற டைம் வந்து அந்த கோயில் போ திருவிழா அப்படின்னால பொங்கல் வைக்கிற டைம், அந்த டைமில் வந்து இந்த மாதிரி மழை வந்து கெடுத்து விட்டதே கிடையாது. இந்த டைம் என்னாச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. நாளைக்கு பொங்கல் வைக்கிறது வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அனுப்ப போடுவேன், பாருங்கள் எல்லாரும்.
ஃபைனலி இப்போ மழையெல்லாம் நின்று இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கான டைமு. நம்ம ஃபேமிலியோடு போயிட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த நம்ம வந்து இந்த கோயிலில் வந்து வேண்டுதல் வச்சு நம்ம பொங்கல் வச்சோம் அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகமாக இங்கே வழக்கமாக பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து நேற்று மழை பெஞ்சதுனால இன்றைக்கி வந்து பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபேமிலியோடு வந்து பொங்கல் வச்சு சூடம்லாம் ஏற்றிட்டு அரிசிலாம் வச்சுட்டு, அப்போ நேற்று நாங்கள் போயிருந்தோம் அப்படின்னா செம கூட்டமாக இருக்கும். ஏன்னா நேற்று தானே பொங்கல் வைக்கிற நாள். ஆனால் பட் இன்றைக்கும் வைப்பாங்க சில பேர். ஏன்னா வெளியூர்லேருந்து வரவங்களும் சரி, இல்லைன்னா உள்ளூர்காரங்களும் சரி, இந்த டைமும் கா அடுத்த நாளும் பொங்கல் வைப்பாங்க. அதனால் சரி நேற்று மழை பெஞ்சது, சரி அந்த ஒரு கூட்டத்தில் எதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீடு எங்களுக்கு வந்து கோயில் பக்கம் தான் அப்படிங்கிறனால ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது, கோயில் பக்கம் தான். அதனால நாங்கள் வந்து அடுத்த நாள் வச்சு பொங்கல்லாம் வச்சு செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிருந்தோம். நம்ம வெளியூர்லேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கு, அப்படியே வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி பொங்கலை வச்சு அதெல்லாம் வந்து ஒரு எப்படின்னா நம்ம ஃபேமிலிஸும் சரி ஊர்க்காரங்க எல்லோரும் வந்து இந்த கோயில் ஃபங்க்ஷன் அப்படின்னா ரொம்பவே எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து படித்தவங்க சரி, சீனியர் ஜூனியர்ஸ் எல்லோரும் நம்ம வந்து திருவிழாவில் வந்து ஒன்றா இருக்கிற அந்த டைமு. அப்படி இருக்கும்போது அந்த திருவிழா அப்படிங்கிறது வந்து ஒரு மீன்ஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சின்ன வயசில் படித்த ஃப்ரெண்ட்ஸு சரி, வெளியூர்லேருந்து வேலை பார்க்குறவங்க கூட அந்த கோயில் திருவிழாவுக்கு, ஏன்னா ஒரு படத்தில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சாமி நம்பிக்கை இல்லாதவங்க கூட கோயில் திருவிழாலாம் ஏன் வரான் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான். இந்த மாதிரி ஃபேமிலியை பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், நம்ம லவர்ஸை பார்க்கலாம். அப்புறம் லவர்ஸ் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஆனால் எங்கே வேணால் லவ் பண்ணுங்கள், ஆனால் சொந்த ஊரில் மட்டும் லவ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி கோயில் விசேஷத்துக்கு அந்த மாதிரி நம்ம போகும்போது சரி, நம்ம வந்து பார்க்கும்போது செம்மையாக காண்டாகும். இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க பாருங்களேன், மாலையை போட்டுட்டு ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காப்பு கட்டியாச்சு, வெளியே சாப்பிடக்கூடாதுங்கிற அந்த அறிவு இல்லை. பட் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டாங்க, நம்ம வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுத்து அப்படியே வெல்லம்லாம் போட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டி சூப்பராக நம்ம பொங்கலை வச்சு நல்லா வச்சாச்சு.
செல்லத்தாயி.
எங்கள் மம்மி is my mom. அப்புறம் மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் வருஷம் வந்து கூட்டம் அதிகமாகுமே தவிர என்றைக்கும் கூட்டம் வந்து இந்த வருஷம் குறைஞ்சிதான் வந்து அந்த வருஷம் குறைஞ்சிதான் வந்துச்சு அப்படின்னு எந்த ஒரு கிடையாது. ஏன்னா எப்பயுமே வருஷம் வருஷம் கூட்டம் வந்து அள்ளுக்கட்டும், கூட்டத்தில் மட்டும் குறையே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய நண்பர்கள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் ஸ்கூல் படித்த ஃப்ரெண்ட்ஸு முகத்தை காட்டுறதுக்கு அவ்வளோ வெக்கம் ரெண்டு பசங்களுக்கு. ஏன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், ரெண்டு பசங்களுக்கும் வெக்கம் தாங்கலை, பொத்துக்கிட்டு வருது. அப்படி கேமராவில் வந்துன்னா யூடியூப்பில் போட போகிறோம், ஐயோ யூடியூப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து இதாக இருக்காங்க, அந்த அளவுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விடுவோமா, நம்ம கிடைச்ச கிடைக்கிற கேப்பில் வந்து பந்து விளாட்ற ஆளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அம்மா வந்து பக்கத்தில் வந்து கூத்து போடுறாங்க, தெருக்கூத்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது வந்து கச்சேரி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வா போய் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வேறு என் ஃப்ரெண்ட்ஸ் வேறு அங்கே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அம்மா வாம்மா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இல்லை நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு போய் தெருக்கூத்து அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா கச்சேரி தான் வச்சுருக்காங்க. சரி வந்ததுக்கு கொஞ்ச நேரம் பார்ப்போம்னு சொல்லிட்டு பசங்களாம் அங்கே ஆடிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு அப்படியே போய் பார்த்தா ம் நம்ம ஊர் கா பொண்ணுங்களே கிடையாது, ஆனால் வெளியூர் பொண்ணுங்க. ஆனால் இந்த கிராமத்து பாடல்கள் வந்து நிறைய ஒலிச்சு பாடிட்டு இருந்தாங்க.
நானே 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 நானே
அது வந்து ஒரு இனிமையாக இருந்துச்சு எனக்கு. வந்து இந்த கிராமத்து பாடல்கள் சரி, அந்த ஒரு அந்த மண் வாசம் மாறாத அந்த ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து
நம்ம என்ன தான் சிட்டியில் பிறந்தாலும் சரி, நமக்கு வந்து இந்த
அப்படியே
நேரிட்டு பொட்டு மெட்டு நேர் நேர் நேர்
பாரம்பரியம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம்.
செய்தார் தான் நானே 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 நானா
தானானே நானே நானா நீராட்டி ஏது வெட்டி நேர் விழிக்கோர் மைகளிட்டு தாளாட்டும் பாங்கியாரே பார் பார் பார்.
அப்படியே செய்தார் தான் நானே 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 நானா
பாதசரம் தானறிந்து வளவேறும் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அப்படியே.
அவங்க பாடின அந்த மயக்கத்தில் என்னையே அறியாமல் ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா, அப்புறம் வந்து திடீர்னு என் மச்சான் கால் பண்ணான். கால் பண்ணிவிட்டு எங்கடா இருக்க, உன் அம்மா கூட சுற்றிக்கிட்டு இருக்க, எப்படா வருவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கால் பண்ணான். சரி வாரேன்டா இருடா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் வாமா போகலாம் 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 ரொம்ப அடம் பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். திருவிழாவில் நிறைய திங்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வச்சுட்டு அப்படியே நடையை கட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு வெயிட் பண்ணுறதுக்கு, திருவிழாவில் வெயிட் பண்ணுறது கடுப்பாகும். ஏன்னா அவன் இந்த கூட்டத்தில் எங்கே அவன் வரத்துக்குள்ளே விடிஞ்சிடும். ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு கூட்டங்கிறனால வந்து திருவிழாலேயே பெஸ்ட்டு திருவிழா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நைட் டைமில் கொண்டாடுற திருவிழா தான். ஏன்னா நைட் டைமில் வந்து லைட்டு, கலர் லைட்டு அது இதுன்னு போட்டுட்டு ஒரு சந்தோஷமான ஒரு ஜாலியாக வந்து மூமெண்ட்டாக அது போகும். அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ வெளியே என் ஊர்லேருந்து கொஞ்சம் லாங்கு, ஆனால் இருந்தாலும் நம்ம நை நான் நைட்டு ஃபுல்லாக இருந்தாங்க. ஏன்னா இங்கே குண்டம் இறங்குறவங்க எல்லோரும் சரி நைட்டு ஃபுல்லாக காத்திருப்பாங்க. விடியகாலை நாலு மணிக்கு தான் குண்டம் திறப்பாங்க. அதாவது குண்டம் மீன்ஸ் மீன் தீ எரி தீ மிதிக்கிறது தான் வந்து குண்டம்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே மஜா பண்ணிவிட்டு, ஏன்னா திருவிழாவில் தூரி ஆடுறோமோ இல்லை ஸ்நாக்ஸ் வாங்கி திங்கிறோமோ இல்லையோ, ஆனால் வந்து நம்ம இத்தனை நாளாக வெளியூரில் வந்து கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலான்னு. அது மட்டும் இல்லாமல் திருவிழாவில் ஏன்டா இவனை கூப்பிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கடுப்பாயிடுச்சு. ஏன்னா இவன் ஆள்கிட்ட பேசி எனக்கு காண்டேத்திட்டான் மக்களே. எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு சில இடத்துக்கு போவீங்க, தேட்டர்லாம் இருக்கலாம், பீச்சாக இருக்கலாம். ஆனால் இந்த லவ் பண்ணுற மட்டும் கூட கூப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் மட்டும் லவ் பண்ணுறான், ஏன் எனக்கு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு காண்டெல்லாம் உங்களுக்கு வந்து இதாயிரும் அந்த அளவுக்கு. ஆனால் அவனை பார்த்து நமக்கு லவ் பண்ண தோணும். ஆனால் கடைசி வரைக்கும் நமக்கு எந்த பொண்ணும் முடியாது, இவன் மட்டும் நாலஞ்சு பொண்ணு வச்சு சுற்றிட்டு இருப்பான். அதுதான் இந்த நாட்டில் நடக்கிறது ஒரு விஷயம். நல்ல பசங்களுக்கு நல்ல பொண்ணுன்னு கிடைக்காது, கெட்ட பசங்களுக்கு பொண்ணு கிடைக்காது, ஒன்றும் இல்லை. இந்த that is life.
அப்புறம் பொரியெல்லாம் இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நடைய கட்டினா அந்த குண்டம் ஏன் நான் இதை மட்டும் இந்த இந்த ஃபுட்டேஜ் மட்டும் நான் காட்டுறேன் அப்படின்னா, அந்த குண்டம் எடுக்கலாம் தான் பார்த்தேன். பட் என்னென்னா குண்டம் ஏறும் போது அதை வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. நிறைய பேர் எடுத்து ஸ்டேட்டஸாகவோ இல்லை இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியாவோ நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம அது மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு விஷயத்தில் வந்து ஒரு தப்பு. மேக்ஸிமம் கோயிலில் அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் சில பேர் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிறவங்கலாம் வந்து அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. குண்டம் இறங்கும் போது எடுத்து வீடியோ எடுத்து போடக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் அது மாதிரி தப்பு நம்ம பண்ணக்கூடாது, நம்ம சேனலில் அப்படி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த வீடியோ எடுக்கல. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற மூமெண்ட்ஸை மட்டும் உங்களுக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் இருக்க ஊரில் இருக்க பாதி வரவங்க ஊர்க்காரங்க தான். கொட்டை அடிச்சுட்டு இது பண்ணும்போது நமக்கு வந்து அந்த கொட்டு சத்தம் கேட்டாலே அப்படியே கை கால்லாம் ஆடும். அப்புறம் வந்து ஒரு தேர் இழுக்கிறது, அது பக்கத்தில் நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஈசன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து மஞ்சள் நீர் ஆடிட்டு தான் போய் குண்டமே இறங்குவாங்க. அந்த கோயிலில் வந்து இப்போ குண்டம் இறங்கிட்டு நாலு மணியில் ஆரம்பிக்குதா, இப்போ சாயந்தரம் வந்து நாலு மணிக்கு அதுக்கு மேலே இந்த மாதிரி தேர் இழுக்கிறது நம்ம வந்து கோயிலோட வழக்கம். நம்ம தேர் இழுக்கும்போது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஜேசிபியை வச்சு தள்ளுறாங்க. ஏன்னா கீழே வந்து கேபிள் போயிட்டுருக்கு, அந்த கேபிளில் மாட்டிக்கிச்சு. மாட்டுறதுனால இப்போ அந்த ஜேசிபி வச்சு நவுத்திக்கிட்டு இருக்காங்க. நவுத்தோடனே நவுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ வந்து எப்படின்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ஒரு ஆறு மணி ஆறரைக்கு அதுக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால் ஆனால் என்ன ஒரு ஒரு சோகமான விஷயம் அப்படின்னா, நான் வந்து ஒரு மூணு நாள் லீவ் கேட்டு தான் வந்திருக்கேன். அதில் ரெண்டு நாள் முடிஞ்சிச்சு. மொதல் நாள் வந்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறது அதோட சரியாக போச்சு. இன்னொரு நாள் பொங்கல் வைக்கிறது அதுவும் அந்த நாளோடு போயிடுச்சு. மூணாவது நாள் தான் இந்த குண்டம் இறங்குறதும் இந்த தேர் இழுக்கிறதும். இந்த தேர் இழுக்கிறது வந்து ரொம்ப பிடிச்ச, எல்லா ஊர்லேயும் அவங்கவுங்களுக்கு தேர் இழுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த டைமில் வந்து சரி நம்ம ஒரு பத்து மணிக்கு ட்ரெயின் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரம் முடிக்கலாம்னு பார்த்தா, ஆனால் நம்ம சூழ்நிலை காரணமாக இப்போ அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருந்தா எட்டு மணிக்குள்ளே முடிஞ்சிருக்கும். ஆனால் வந்து பத்து மணிக்கு மேலே ஆகிட்டோம் அப்படி ஆகும் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம அங்கேருந்து நடையை கட்டியாச்சு. இருந்தாலும் எனக்கு இந்த மக்களும் சரி இவங்களும் சரி ஏன் இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆம்பளை பையனும் சரி ஒரு குடும்ப தலைவனுக்கும் சரி, நம்ம வெளியூரில் வேலை ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா சொந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் வந்துட்டு போகலாம். ஆனால் கோயில் திருவிழா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயங்கிறதுனால தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறது அப்படிங்கிறது. ஏன்டா ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு இவ்வளோ சொல்கிறானே, அப்படி என்னடா அவன் ஃப்ரெண்ட்ஸை சேர்த்து வச்சான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸு நாற்பது பேர் இருந்தாலும் நாலு பேராக இருந்தாலும் அது வந்து கொடுத்து வச்சுருக்கணுங்க. நம்ம வந்து ஒரு படிப்புக்கு ஒரு டுவெல்த் வரைக்கும் படிக்கிறோம், அப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நம்ம காலேஜ் படிக்கிறோம், அப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஆனால் எல்லாருமே நிரந்தரமாக இருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் எல்லாருமே நம்ம ஒரே ஊரில் தான் பழகிருப்போம். அந்த ஒரே ஊரில் இருக்க இப்போ ஸ்கூல் மெட்டு, காலேஜ் மெட்டு, வேலை மெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்கம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து எங்கே சேருவாங்க அப்படின்னா, இந்த ஊரில் ஒரு திருவிழா அப்படின்னா தான் சேருவாங்க. நம்ம வந்து ஃபோன் காலில் பேசுகிறதும் நேரில் வந்து மீட் பண்ணி அவங்ககிட்ட ஜாலியாக கதை அடிக்கிறதும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நானும் கூட சேர்ந்து தேர் இழுக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் கயிறே பிடிக்கிறதுக்கு அளவுக்கு கூட இடம் கிடையாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக கயிறு ஃபுல்லாக ஆளுங்க இருக்காங்க. ஏன்னா இந்த தேர் இழுக்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
By, thank you.